hi friends, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கின்றீர்கள்? இன்று நான் எங்களுடைய வீட்டில் உள்ள பொருட்கள் அல்லது சமையலறையில் உள்ள பொருட்கள் வைத்து நாங்கள் எப்படி ஆரோக்கியமாக வாழலாம் என்பது சொல்லி சொல்லப் போகின்றேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லி சொல்வார்கள் நம் முன்னோர்கள். அந்த காலத்திலேயெல்லாம் இப்படியான வீட்டில் உள்ள பொருட்கள், சமையல் அறையில் உள்ள பொருட்களை எல்லாம் பயன்படுத்தித்தான் அந்த காலத்தில் வந்து எங்களுடைய முன்னோர்கள் வந்து நோய்கள் நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழ்ந்தார் வாழ்ந்தார்கள். இப்போவெல்லாம் எவ்வளவு மெடிசின் வைத்தியங்கள் வந்து எவ்வளவு முன்னேறினாலும் ஆனால் சில நோய்கள் வந்து தீர்க்க முடியாதவையாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில் எங்களுக்கு ஏற்படுகின்ற சிறு சிறு வியாதிகளுக்கு வந்து எங்களோட சமையலறையில் இருக்கின்ற பொருட்களை வச்சு நாங்கள் அதை குணப்படுத்தி விடலாம். அதில் பாவற்காயை வந்து தினமும் அடிக்கடி வந்து உணவில் சேர்த்து கொண்டால் இருமல், பூச்சிக்கடி பூச்சிக்கடி புழு, நீரிழிவு நோய் என்பனவற்றுக்கெல்லாம் நல்ல நிவாரணம் கிடைக்கும். நீரிழிவு வந்து குறிப்பாக கட்டுக்குள்ளே இருக்கும். இந்த பாவற்காயை வந்து நாங்கள் உணவில் அடிக்கடி வந்து சேர்த்து வர வேண்டும். மற்றது சிறு பிள்ளைகளுக்கு வந்து விக்கல் வந்தால் இந்த தேனை கொஞ்சம் எடுத்து அவர்களுடைய நாக்கில் தடவி வர அந்த விக்கல் நோய் வந்து குணமாகிவிடும். அத்துடன் தொண்டை நோ தொண்டை நோ உள்ளவர்கள் வந்து வேப்பம் வேப்பெண்ணெயை வந்து இந்த தொண்டைக்கு வெளியில் வந்து பூசி வர தொண்டை நோ வந்து குணமடையும். மற்றது உங்களோட உடம்பில் வந்து சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டால் தேன் எடுத்து கொஞ்சம் தடவி வர வேணும். தடவி வர இந்த காயம் சும் சுகமாவதோடு அந்த தழும்பும் வந்து மறைந்துவிடும். சும்மா நாங்கள் வந்து மருந்து கட்டி அந்த காயத்தை மாற்றினால் வந்து அந்த தழும்பு வந்து எங்களை உடலில் வந்து நெடுகலுமே இருந்து கொண்டு இருக்கு. நாங்கள் சாக மட்டுமே அந்த தழும்பு வந்து எங்களுடைய உடலில் வந்து இருக்கும். இப்படியான அந்த சில சில சின்ன சின்ன இதை வச்சு எங்களோட வீட்டில் உள்ள இப்படியான பொருட்களை வைத்து நாங்கள் ஆரோக்கியமாக வந்து வாழ பழகிக்கொள்ளலாம். ஆகவே நண்பர்களே, இனி மிகுதி நான் அடுத்த வீடியோவில் சொல்லுறேன். இத்துடன் இந்த வீடியோவை முடிக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்கள்.